கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்க அப்படின்னுட்டு கிருஷ்ணா வந்து செகண்ட் சாப்டர்ல நம்மள சொன்னாரு, டிப்ஸ் கொடுத்தாரு. ஸோ அர்ஜுனா வந்து இப்போ வந்து கொஸ்டின்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்லு கிருஷ்ணா, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன, சக்சஸ்னா என்ன, என்ன பண்ணா நாங்க வந்து சந்தோஷமா இருப்போம், சொல்லு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு கிருஷ்ணா சொல்றாரு, வெறும் இந்த வார் மட்டுமே வந்து எய்ம் கிடையாது. வெறும் கார் வாங்குறது, பங்களா வாங்குறது, வீடு கட்டுறது, பணம் சம்பாதிக்கிறது, பேங்க் பேலன்ஸ்ல எவ்வளவு வைக்கிறது, இந்த படிப்பு படிக்கிறது, அதை அச்சீவ் பண்றது, இது மட்டுமே வந்து கோல் கிடையாது. இது மட்டுமே வந்து வாழ்க்கையின் எய்ம் கிடையாது. இதுக்கு பின்னாடி நீ ரீச் பண்ண வேண்டிய ஒரு ஃபைனல் டெஸ்டினேஷன், சுப்ரீம் டெஸ்டினேஷன் ஒண்ணு இருக்கு. அதுக்கு தான் நீ வந்து ட்ரை பண்ணணும். அதுதான் உனக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். அது என்னன்னு பார்த்தோன்னா ஆழமான ஆன்மீகம். இந்த ஆழமான ஆன்மீகம் தான் வந்து ஒருத்தருக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ வந்து இப்போ வந்து அர்ஜுனா வந்து ஒரு ஆர்குமெண்ட்டை முன்வைக்கிறாரு. ஓகே கிருஷ்ணா, அப்ப வந்து நான் வந்து ஃபர்ஸ்டே வந்துட்டு நான் என்ன பண்ணேன், எப்படியும் இந்த காரு, தேரு, பங்களா, வீடு, நாடு இதெல்லாம் வந்து எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா அப்படின்ற நம்பிக்கை எனக்கு அப்பவே இல்லை. நான் அப்பவே கிளம்பி போறேன்னு சொன்னேன். நீ என்ன சொன்ன, ப்ராப்ளம்ஸ்ல இருந்து பர்பஸை கண்டுபிடிக்கணும், பெயின்ல இருந்து கெயின் பண்ணணும், இப்படிலாம் சொன்னேன். சரி ஓகே அப்படின்னுட்டு நான் உங்ககிட்ட இப்போ வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன, பர்பஸ் என்ன அப்படின்னு கேட்டா நீ வந்து இப்போ வந்து ஆன்மீகம்னு சொல்ற. இப்போ ஆன்மீக ரீதியா பார்த்தா கூட நான் மறுபடியும் இந்த வாரெல்லாம் பண்ணி இதுல வர நாடு, காடு, தேரு, காரு, பங்களா எப்படி இது வந்து எனக்கு வந்து ஆன்மீகத்துக்கு வந்து யூஸ் பண்ண போறது இல்லையே, நான் யூஸ் ஆக போறது இல்லையே. ஏன்னா ஆன்மீகம்னா என்ன, ஆத்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிறது. நான் யாரு, கடவுள் யாரு, இந்த உடல் விட்ட பிறகு இந்த ஆத்மா வந்து எங்க போகும், மோட்சம் எப்படி அடையும் அந்த ஆத்மா, இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிறது தான் வந்து ஆன்மீகம். அப்ப நீ வந்து இப்ப வந்து என்னை வந்து ஆன்மீகம் தான் வந்து ஹையஸ்ட் சுப்ரீம் டெஸ்டினேஷன், அதுதான் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகுதுன்னு இப்ப நீ எனக்கு சொல்ற. அப்ப நீ சொல்றத பார்த்தா என்னை வந்து காட்டுக்கு போக சொல்றியா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பெரும்பாலான மக்களுக்கு ஆன்மீகத்தை பத்தின ஒப்பீனியன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இந்த ஆன்மீகவாதிகள்லாம் வந்துட்டு வேலைக்கு போக மாட்டாங்க, பணம் சம்பாதிக்க மாட்டாங்கங்க, இவங்களுக்கு வந்து நகை நட்டு வீடு, பங்களா, காரு, இதெல்லாம் இது மேலெல்லாம் இதை பத்தி எல்லாம் கேர் பண்ணவே மாட்டாங்க. அவங்க அப்படியே குடும்ப பொறுப்புகளை எல்லாம் வந்துட்டு அப்படியே விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க இப்படின்ட்டு தான் வந்து நிறைய பேர் வந்துட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா கிருஷ்ணா தேர்ட் சாப்டர்ல ஆன்மீகம்னா என்ன அப்படின்றத சொல்ல போறாரு. இனிமே நம்ம அதை தான் பார்க்க போறோம்.